ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு புதிய தகவல் தான் பார்க்க போகிறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்பாட்டில் நடந்த ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் இது. என்னென்னா, அமைச்சர்கள் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் பிரச்சாரம், இந்திய கூட்டணிக்காக தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. அத்தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மதிவாணன்ற அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ் அந்த கூட்டத்தில் ஒரு பெண் வந்து ஒரு குறையை கேட்டாங்க. அந்த குறை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எனக்கு இன்னும் பணம் வரலை, தகுதி இருந்தும் எனக்கு கிடைக்கலன்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணுங்க, கூட்டம் முடிஞ்சோடனே நாங்கள் பேசலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அந்த கூட்டம் முடிந்ததுக்கப்புறம் அந்த பெண்ணை தனிநபராக கூப்பிட்டு அந்த பெண்ணுக்கு ஒரு ஷாக்கே கொடுத்துட்டாங்க. அது என்ன ஷாக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உடனடியாக அந்த துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படி அந்த அலுவலருக்கு ஃபோன் பண்ணார். உடனே அந்த அம்மா இருக்க சொல்லி, இது மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இவங்களுக்கு தகுதி இருந்து கிடைக்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் மாவட்ட செயலாளர் வந்து இதுக்கான விண்ணப்பத்தை பெறப்பட்டிருக்காங்க. தேர்தல் முடிந்ததும் இவங்களுக்கு கிடைக்கும்படி செய்யும்படி இது கேட்டுக்கொள்ளப்படுகிறது சொல்லி கொடுத்துருந்தாரு. அந்த மகளிரும் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து ஆயிட்டாங்க. அது வந்து பார்த்திங்கனாக்கா அங்கங்கே மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அமைச்சர்கள் கூட்டம்லாம் நடைபெறுகிறது. இது மாதிரி கோரிக்கை மனு கொடுக்க சொல்ல உடனடியாக தீர்வு காணப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண்ணுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னென்னா, அடுத்த மாதம் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உங்களுக்கு பணம் பெறப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, அனைத்து மகளிருக்கும் குடும்ப யாரெல்லாம் விண்ணப்பித்து இருந்தாங்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஆண்டில் உங்களுக்கு திரும்பவும் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்று கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு. அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் புதிய விண்ணப்பதாரர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தகுதி இருந்ததுன்னா கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கிடைக்கும். தகுதியும் பார்த்தீங்கன்னாக்கா அரசு வேலையில் செய்பவர்களுக்கு தகுதியற்றவர்கள் தான், அரசு வேலையில் இருப்பவங்களுக்கு இல்லைன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எடுத்துடுறாங்க. அது இல்லாமல் 300 3000 யூனிட்டு, அதுக்கப்புறம் கார் வச்சுருக்கவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முதியோர் பென்ஷன் வாங்குறவங்களாம் கிடையாதுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கார் வைத்துள்ளவர், டேக்ஸ் கட்டுறவங்க, 3000 யூனிட் யூஸ் பண்ணுறவங்க, இந்த மூணு இது தகுதியை வந்து நீக்கிட்டு இவங்களுக்கு கொடுக்கலான்ற மாதிரி தமிழக அரசாங்கம் யோசிச்சுட்டு வராங்க. 1,60,00,000 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் 1.5 கோடி பேர் கிட்ட கொடுக்கலான்ற மாதிரி தமிழக அரசாங்கம் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.